எலிக்கு தினமும் பல் வளரும். அதனால் எதிலாவது பல்லை தேய்த்து குறைத்து கொள்ளும். அதுபோல பகவான் நாமத்தை சொல்லி மனதிலுள்ள தீய எண்ணத்தை குறைக்க வேண்டும். நாக்குதான் முதல் எதிரி. அது கேட்பதையெல்லாம் சாப்பிட்டால் உடல் நலம் கெடும். இலவசமாக எதையும் வாங்குவதில்லை, பிறரிடம் கடுமையாக நடப்பதில்லை என மனதில் உறுதி கொள்ளுங்கள். கட்டுப்பாடற்ற பேச்சு வீண் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சிரமம் வந்தால்தான் கடவுளை வணங்குவது என நினைக்கக்கூடாது. நான் எனது என்னும் சுயநல சிந்தனைகளை கைவிட்டால் வாழ்வு சிறக்கும். செயலில் மட்டும் ஈடுபடு. அதற்கான காரண காரியத்தை கடவுள் புரிய வைப்பார். தானம், வழிபாடு, திருத்தல யாத்திரை என புண்ணியத்தை தேடுங்கள். வெளித்தோற்றம் அழகாக இல்லாவிட்டாலும் நற்பண்புகளால் அழகாக மாற முடியும். சம்பாதிக்கும் பணத்தை தர்ம வழியில் செலவழித்தால் பாவம் தீரும். அறிவு, அழகு, செல்வம் ஆகியவற்றால் மனிதன் கர்வப்படக்கூடாது. உடுத்தும் உடையின் அளவை மனிதன் நிர்ணயிக்கிறான். ஆனால் மனிதனின் ஆயுளை கடவுள் நிர்ணயிக்கிறார். பழி தீர்க்கும் எண்ணம், பொறாமையை மனதை விட்டு தூக்கி எறியுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.